ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயி பல தடவை கூறியும் நீ ஏற்றுக்கொள்ளவில்லை, காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. நான் இப்போது சொல்கிறேன் கேள். நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டால் வியாழன் பலனாக உனக்கு அனைத்தையும் நான் தருகிறேன். கேள் தங்கமே. இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். பல தடவை சொல்லிவிட்டேன், ஒரு தடவை அல்ல, இருமுறை அல்ல, பல தடவை சொல்லிவிட்டேன். நீ கேட்காமல் செல்வதால் தான் உன் வாழ்க்கை வேறு வித கோணத்தில் சென்று கொண்டிருக்கிறது. தயவு செய்து உன் சாயி சொல்வதை கேள். செல்வமே, நீ எதற்கெடுத்தாலும் அடுத்தவரிடம் ஆலோசனை கேட்பதையே வழக்கமாக வைத்திருக்கிறாய். அப்படி அடிக்கடி யோசனை கேட்பதால், ஆலோசனை கேட்பதால் நீ சுயமாக சிந்திக்கும் திறனை இழந்து விடுகிறாய், குறைந்து விடுகிறது என்றுதான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் தன்னம்பிக்கை குறையவும் செய்கிறது. முன்னேற்றம் என்பது இருக்க வேண்டும் தானே. அப்படின்னா நீ சொந்தமாக யோசிக்கணும், சொந்த காலில் நிற்கணும். அடுத்தவர்களிடம் ஆலோசனை கேட்கலாம், தப்பில்லை. ஆனால் அதனையே அப்படியே நகலெடுத்தது போல நீ கடைபிடிக்கிறாயே. அந்த ஆலோசனைகள் உன் மனதில் ஊறப்படணும் தங்கமே. அதில் எதை எடுத்துக்கொள்ளலாம், எதை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று நீ ஆலோசிக்கணும். நான் சொல்வதை கேள். இப்போது ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டு அடுத்தவர் கேளாதவர்கள் பேச்சை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். வேண்டாம் தங்கமே. எதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளணும். எது பொருந்ததில்லையோ அது பொருத்தத்தை விட்டுவிடணும், பொருந்தாததை விட்டுவிடணும், தேவையற்றவதை ஒதுக்கி தள்ளிவிடு. எல்லோரையும் ஒரே நேரத்தில் நிறைவடை செய்யவே முடியாது. முதல்ல நீ நல்லது எது கெட்டது என்பதை சுயமாக சிந்தித்து ஒரு செயலில் இரு. எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்காமல் நீயாகவே நல்லது எது கெட்டது என்று சுயமாக யோசித்து ஒரு செயலில் இறங்கு தங்கமே. உன் சுயத்தை தொலைக்காமல் நீ நீயாக இரு. தைரியமாக உன் கருத்தை சொல்லு அல்லது கூற முயற்சி செய். மற்றவர்கள் ஏதாவது நினைப்பார்களோ என்று நினைத்தால் உன் கருத்தை என்றுமே கூற முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் கருத்தை முன்வைப்பதன் மூலம்தான் மாற்று கருத்துக்களை, உன் தவறுகளை நீ இனம் காண முடியும். அப்போதுதான் உன் எண்ணங்களை, தவறுகளை சரி செய்து உன்னை மேம்படுத்தி கொள்ள முடியும். உன் வாழ்க்கையை நீதான் தீர்மானிக்கணும், மற்றவர்கள் அல்ல தங்கமே. மற்றவர்கள் சொல்லும் கருத்துக்களை கேட்டுக்கொள், ஆனால் முடிவெடுப்பது என்னவோ நீயாகத்தான் இருக்க வேண்டும். எதையும் சுயமாக யோசி, ஆரோக்கியமாக வாழ்வாய் என்றுதான் சொல்கிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கை என்றாலே பிரச்சனைக்கு பஞ்சம் இல்லாததுதான். ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை முளைக்கும்.
லைன் கட்டி வரிசையாக பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். இதற்கு முடிவே இல்லையா சாயி என்று தானே கேட்கிறாய். கொஞ்சமாவது பிரச்சனையிலிருந்து ஓய்வு கிடைக்காதா என்ற புலம்புவர்கள் இன்று ஏராளமான பேர் இருக்கிறார்கள். துன்பமே இல்லாத வாழ்க்கை போர் அடித்து விடும் தங்கரமே. அதனால் தான் என்னவோ இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவது வாழ்க்கை என்பதாகி விட்டது. ஒரு மனிதனுக்கு பிரச்சனையே இல்லாமல் இருக்குமா? யோசிச்சுப்பார். என் செல்வமே, உன் சாயி சொல்வதை கேள், சற்று எச்சரிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நான் காண்பிப்பேன். உன் வாழ்க்கை அர்த்தம் நிறைந்ததாக நான் மாற்றித் தருவேன். உன் வலிகளும் உன் வேதனைகளும் குறைந்துவிடும். நோயானது தீர்ந்து ஆரோக்கியமான மனதையும் உடலையும் பெறுவாய். குடும்ப சூழலை உயர்த்தியும் நான் நல்ல வழிக்கு கொண்டு வருவேன், நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன். நீ எந்த இடத்திலெல்லாம் தலைகுனிந்து நின்றாயோ அந்த இடத்தில் உன்னை நான் மதிப்போடும் மரியாதையோடும் உயர்த்தி மனம் விரும்பிய வாழ்க்கையை வாழச் செய்வேன். அதனால் பார், திடீர் திருப்பங்கள் கிடைக்கும், திடீர் மாற்றங்கள் நிச்சயம் உன்னை வந்து சேர்ந்து மகிழ்வடைய செய்யும். நீ அனுபவித்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பார்க்கத்தான் நான் ஆசைப்படுகிறேன். புன்னகையோடு இரு. இது நாள் வரை எப்படி இருந்தாயோ இந்த பதிவை கேட்ட நொடி முதல் என் முழு ஆசீர்வாதத்தையும் பெற்று நீ நலமாக உன் வாழ்க்கை மிகவும் மிகப்பெரிய நன்மைகளை பெற்று மிகப்பெரிய பலன்களை எல்லாம் அடையப்போவது என்பது உறுதியான உறுதி. இனி உன் பக்கம் பார்த்தாலே அதிர்ஷ்ட மலைதான் உனக்கு வீசும். அதிர்ஷ்ட மழையும் இருக்கும், அதிர்ஷ்ட காற்றும் இருக்கும். எப்போதெல்லாம் இந்த சாயை நினைத்து கொண்டிருந்தாயோ உன் பிரச்சனைக்கான வழியையும் அந்த நொடியே நான் உனக்கு கிடைக்கச் செய்து விடுவேன். உன் கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்ந்துவிடும். உன் பிள்ளைகளை பற்றி கவலைப்படாதே, அவர்களை என் வழிக்கு நான் கொண்டு வந்து நிச்சயமாக காண்பிப்பேன் தங்கமே. ஏன்னா வாழ்க்கையில் பல நாட்களை துன்பத்தோடும் பிரச்சனைகளோடும் கடந்து வந்த உனக்கு நல்ல நேரம் வராதா, நல்ல நாள் தொடங்காதா என்று தானே ஏங்கிக் கொண்டிருந்தாய். இனி பார், இனி பார் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை எந்த கட்டத்திற்கு செல்லப் போகிறது என்று. வெற்றிக்கான வழியை காண்பித்து விடுவேன். நீண்ட நாள் போராட்டம், நீ சந்தித்து வந்த நெடுநாள் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும். சாயி, எனக்கான வழியை காண்பியுங்கள், எனக்கான முன்னேற்றத்தை கொடுங்கள். இப்படியே ஏன் என்னுடைய நாட்கள் சென்று கொண்டிருக்கிறது? ஒவ்வொரு முறை நான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் ஏன் எனக்கு மட்டும் தோல்வியை தருகிறது? ஏன் சாய் இப்படி செய்கிறீர்கள் என்றுதானே என்னை கடிந்து கொள்கிறாய். என்னிடம் உரிமையாக கேட்கிறாய். என் கர்மாக்கள் எப்போது அழியும் சாயி? எப்போது எனக்கு காட்சி தந்து என் கர்மாக்களை எடுப்பீர்கள் என்று என்னுடைய பிள்ளைகள் மனதிற்குள் நீங்கள் போராடி கொண்டிருக்கும் போது, என்னையே வணங்கி காத்து கிடக்கும் போது உங்கள் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுத்து இந்த சாயி நானும் மகிழ்வேன், உங்களையும் மகிழ்விக்க வைப்பேன்.
என் செல்வமே, உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மனதைரியத்தை எப்போதும் தக்க வச்சுக்கோ தங்கமே. இருக்கணும் உன்னிடத்தில். அப்போதுதான் கடந்து போகக்கூடிய துணிச்சலும் தைரியமும் உனக்கு வரும். உன்னால் முடியும் வரை முயற்சி செய்யாமல் நீ எடுத்த காரியங்களை முடிக்கும் வரை முயற்சி செய்யணும். எப்போதும் துடிப்போடு இருக்கணும், துடிப்போடு வேலை செய்யணும். புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மட்டும் மறக்கக்கூடாது. அப்பத்தான் இன்னொரு முறை உன்னை அவமானப்படாமல் காப்பாற்றும். இந்த சூழ்நிலையும் எதிர்த்து ஜெயித்து விடலாம் என்ற தன்னம்பிக்கை எப்போதும் உன் மனதில் நிறைந்திருக்க நான் அருள்பாலித்து கொண்டுதான் இருப்பேன். உன் அடுத்த முயற்சி உனக்கு வெற்றியில்தான் முடியும் என்று நீ நம்பணும். ஒரு நாள் விடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க ஒவ்வொரு நாளும் உனக்கு விடிவு காலம்தான். தோல்விகள் உன்னை துரத்திய நாட்கள் முடிந்து விட்டது. வெற்றி பாதையில் என்னை சந்தோஷமாக நடைப்பயணம் செய்ய வையுங்கள் சாயி என்று கேட்கிறாய். காதில் விழுகிறது. நிச்சயமாக நடக்கும் தங்கமே. உறவுகள் தூக்கி எறிந்து போய்விட்டார்கள் என்று வருந்தாதே. அவர்கள் உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்ந்து காட்டப் போகிறாய். என் துணை உனக்கு எல்லா நேரமும் எல்லா காலமும் தாண்டி 7 தலைமுறையும் கிடைத்து கொண்டே இருக்கும். அனைத்து விஷயத்திலும் நீ ஜெயித்து கொண்டே இருக்கப் போகிறாய் என்பதுதான் உண்மை. இறுதியாக ஒன்றை சொல்கிறேன் கேள். இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதை மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு தங்கமே, நான் இருக்கிறேன் உனக்கு. உன் கவலைகள் கலைந்து போகப் போகிறது. இன்பம் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிரம்பி வழியப் போகிறது. உனக்கு இனி மகிழ்ச்சி தரும் நாளாக இருக்கப் போகிறது. பொறுத்திருந்து பாரேன். நீ கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். நீ இழந்ததையெல்லாம் திருப்பி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கும் நேரம் வந்துவிட்டது. நீ வாழ்க்கையில் பொதுவாகவே பல கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து பக்குவப்பட்டுத்தான் இருக்கிறாய். ஆனாலும் மனதளவில் இன்னும் சில விஷயங்களை தெளிவு தேவைப்படுகிறது உனக்கு. செல்வமே, நீ இதுவரை இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உண்மையான அன்பை அலட்சியம் செய்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதே அன்பு கிடைக்காதா என்று ஏங்குவார்கள். என் செல்வமே, இன்னொன்று சொல்லட்டுமா? உன்னை எதிர்நோக்கி வரும் எந்த சந்தோஷமும் உன்னிடத்தில் வந்து கொண்டே இருக்கும். சந்தோஷமாக வந்து கொண்டே இருக்கும். உனக்கான வாழ்வு, மகிழ்ச்சிகரமான வெற்றிகரமான வாழ்வு கிடைக்கப் போகிறது. நீ என்னிடம் எப்படி கதறினாய்? என்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் 1000 பேர் காத்திருக்காங்க சாயி. ஆனால் என்னை வாழ வைக்க நீ மட்டும் இருக்கிறாய் சாயி என்று என்னை நம்பினாய் தானே. உன் நம்பிக்கை பொறுமைக்கு நான் தரப்போகும் பரிசு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியாக கிடைக்கப் போகிறது. அற்புதம் நடக்கப் போகிறது. அதிசயம் தானாக நிகழப்போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.